இன்னைக்கு சந்தைக்கு நம்ம கூட ரெண்டு பேர் சேர்த்தி வராங்க. யார் யாரு அப்படின்னா ஏன் இப்படி பேய் மொழி முழிக்கிறேன்னு எனக்கு தெரில. ரெண்டு பேர் சேர்த்தி வராங்க. யாருன்னு கேட்டால் பாப்பாங்க ரெண்டு பேர் வராங்க. ஸ்கூல் நேரமே விட்டாச்சு. ஐ அந்த குருவி தான் காலையில் கத்துவோம். அது போயிடுச்சு பறந்து. பாப்பாங்க ரெண்டு பேர் வராங்க. பேனா வாங்கணுமாமா பாப்பாக்கு. சைக்கிள் ஓட்டுற பாருங்க, தம்பியோட சைக்கிள். கிளம்பிட்டாங்க. பாத்ரி போய் சந்தைக்கு பார்க்கலாம். சந்தை இன்னைக்கு புது விதமாக இருக்கும். நீங்கள் இத்தனை நாள் பார்க்காத சந்தை பார்க்க போகிறீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் சந்தை வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. ஏன் கோலப்பொடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் காம்படிஷனுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்களாமா பொங்கலுக்காக. அதனால் வாங்கிட்டு முதல் போனியே கோலப்பொடின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றுமே பெருத்த ஏமாற்றம் என்னென்னா, நான் புது கடையில் கடை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் சந்தையில் எந்த வித மாற்றமே இல்லை. ஆனால் போன வழி மட்டும் மாற்றம்ங்க. பாப்பாவுக்கு பென் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இவங்க பக்கத்து வீட்டக்கார அக்கா, அவங்கள எடுக்கல பாப்பா நல்லா. அப்புறம் பென் வாங்கிட்டு அப்படியே இந்த சைடு வந்துட்டேங்க. புளி எவ்வளோங்க?
காட்டில் 50 40. எவ்வளோ? கிட்ட புளி நல்லா இருக்கு.
என்னங்க
நம்ம கைப்பு நல்லா இருக்கு. எவ்வளோ?
எவ்வளோங்க கிலோ? கால் கிலோ
கால் கிலோ 50, கிலோ 40,
2 கிலோ கொடுங்க.
கிலோ 200 ஆகுது.
பரவாயில்ல போடுங்க.
சொல்லிடுறோம்ல, கால் கிலோ 50 எந்த இருக்காருங்க?
போன
அங்கே ஒரு அத்தப்போனம்.
அத்தை பக்கம் போறீங்களா?
ஆமாம், சரிங்களா?
சொல்லிக்கிறாங்க.
ஆ போனால் அப்படின்னா அந்த அட்டை கம்பெனியில் இருக்குல்ல, அட்டை கம்பெனி பக்கத்துலையா?
என்னங்க? ஆஹா ஆ ஆ அங்கே யார் தெரியும் உங்களுக்கு?
சொந்தக்காரர் தான்.
அட்டக்கமணிக்காரரா?
ஆஹா, எங்கால் விலையினாலும்
சரி சரிங்க. அப்படிங்களா? ஆ நீங்கள் ம்
இவங்களா? நீங்கள் அவங்க மகளா?
வீட்டுக்காரி. இது ரெண்டும் ஆகும்.
ஆ, ராஜசேகர் இங்கே வச்சுருந்தாங்களா அண்ணா ஸ்டுடியோ கிட்ட.
ஆ
ஆ, இப்போ அங்கே உட்காந்துருப்பாரு ரோட்டில். ஆ, பவர் ஆஃபீஸ் முன்னாடி, பவர் ஆஃபீஸ் முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாரு.
கவர் இருந்ததுன்னா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே. பாப்பா கையில் கொடுத்துடலாம். ஆ பருப்பு கடையில் தானுங்க.
கிடையாது.
ஆனால் உனக்கு இதான் வேலை சரியா? ப்ளீஸ் டி, நான் எப்படி தூக்கிட்டு போவேன்? கை பிடிக்கிற கவர் இல்லைங்களாண்ணா? அது இல்லைன்னா போச்சா விடுங்க, வேண்டாங்க.
இல்லை சார்,
அதை நீங்களே வச்சுக்கோங்க.
அப்படி இல்லை, இதை பிடிச்சிக்கலாம்.
அது பிடிச்சி போக முடியாம அதுங்க.
ஆ, பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் போதும்.
நான் அந்த கைப்பிடி கவர் நினச்சிட்டேன்.
இப்படியே உடிச்சிட்டு போய்க்கலாம். அவ எதுவும் உடிச்சிட்டு போக மாட்டாளா?
அத்தை சொன்னாங்க, ஞாபகம் இல்லை, நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போனேன்.
ஆ
சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இந்த இந்த ஆலமரத்துக்கடி இந்த சைடு பார்த்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, புரியுது.
இத்தனை நாய் அந்த புளிக்காரர்கிட்ட பேசிட்டுங்க. நான் 2 கிலோ போட சொன்னேங்களாம்மா, அதையவே மறந்துட்டேன். 500 ரூவா நோட்டு கொடுத்தேன். 100 ரூவா திருப்பி கொடுத்தாங்க. என்னடா 100 ரூவா கொடுக்குறாங்க, 500 ரூவா கொடுத்தமேன்னு பேன்னு வார்த்தங்காட்டி நீங்கள் 2 கிலோ போட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெயிட் பார்த்து எனக்கே ரொம்ப அவமானமாக போச்சு. அவரை சந்தேகப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்னா புளி இடம் மிஸ்ஸில் வச்சு 2 கிலோ இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வந்தங்காட்டி கொஞ்சம் சங்கடமாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 400 ரூபாய்க்கு புளி வாங்கியாச்சு. தோசைக்கல் வாங்கலான்னு பார்த்தேங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லைங்க. பெரிய பாப்பா தான் எடுத்தது வீடியோ. இவர் பாருங்க, நான் பார்த்தது ஃபஸ்ட்டு 2 டைம், மொத்தம் 3 டைம் இப்போ இதோட சேர்த்தி அவர் எனக்கு சொந்தக்காரர் மாதிரி ஆயிட்டாருங்க. போனால் அப்படியே உள்ளே போயிட வேண்டியது. யாருமே இந்த மாதிரி போவாங்களா இல்லையான்னு தெரியல. ஃபஸ்ட்டு இங்கே என்ன வேணுமோ வாங்கிட்டு அப்புறம் மறுபடியும் மற்ற பக்கம் எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு மற்ற பக்கம் போயிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்பவுமே இப்படி தான். நான் அந்த சந்தையில் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் பார்த்தது தான் அந்த அன்னைக்கு. அப்போ இருந்து எனக்கு இவர் ரொம்ப சொந்தக்காரர் மாதிரி பேசுறது பழகிறது எல்லாமே அப்படி தான். அவர் வந்து நம்ம அணு மாதிரி இருக்கும்போது இருந்து இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறாருங்களாமா, மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு வருவாருங்களாமா அப்புறம் அப்படின்னு சொன்னார். டீ குடிக்கிறதுக்கு உங்களை விட்டு போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. கடை அங்கே புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் போனோடனே அப்செட் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். புது கடையில் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அங்கே தான் நம்ம போய் பார்ப்போம்னு நினச்சேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் போனேன் நான். ஆனால் புது கடையில் இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுங்களாமா. ஆனால் ஓப்பன் பண்ணினாலுமே எப்படியுமே கம்மியாக தான் வியாபாரமாகும். அங்கே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் மறுபடியும் அடையாளம் தெரியாமல் மாறி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் வச்சுருப்பாங்க இங்கேயும் வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு இருக்கிற சௌரியம் அங்கே கிடைக்காது அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் புதுக்கடையில் அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகாதுன்னு சொன்னாருங்க. ஏன் அப்படின்னா அங்கே கடை வாடகை எச்சா என்ன ஏதுன்னு தெரியலைங்க. அவர் சொன்னது எனக்கு அந்தளவுக்கு விளங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிழவரத்தில் வந்து ரேட் கம்மியாக இருக்குங்களாமா, ஆனால் பொருளும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குமா என்னன்னு தெரில. நான் அந்த அளவுக்கு வாங்கலை, அவர் சொன்னது தான் நான் சொல்கிறேன். அப்புறம் அங்கே வாங்கினா திருப்பூரில் வாங்குறது இதாயிரும், இத்து போயிடும் அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் ஒரு 2 வருஷமாக வெளியே போயிட்டாருங்களாமா அரிசி வியாபாரத்துக்காக. அங்கே ஒரு 2 லட்சம் நட்டமாயிடுச்சுங்களாமா. மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு வருவாருங்களாமாங்க. நம்ம அணு மாதிரி இருக்கும்போது இருந்து மாட்டு வண்டி ஓட்டுறாராமா. 3 ரூபாய்ங்களாமா அந்த அப்போ இருந்து மாட்டு வண்டி ஓட்டுறக்கு இவருக்கு. அப்போ இருந்து இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் இவர் அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்ததில்ல. ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி, 2 வாரத்துக்கு முன்னாடி இவரை பார்த்தேன். பார்த்ததுலேருந்து எல்லாமே வாங்குறது இவர்கிட்ட தான் வச்சுக்கோங்களேன். நான் கடை மாறி இருக்கும், இவர் வேறு எங்கேயாவது போயிருப்பார், இவர் எப்பட்றா பிடிக்கிறது அப்படின்ட்டு இருந்தேன்.
பழையபடி
அவர் நான் எங்கேயும் போகலை, நான் இங்கே தான் இருப்பேன், இந்த சௌரியம் அங்கே வராது அப்படின்னாருங்க.
காசு கம்மிங்கிற மாதிரி தெரிஞ்சு
திருப்பூர் கம்பெனி ஓடிட்டு இருந்தப்பெல்லாம் நல்ல வியாபாரமாக இருக்குங்களாமாங்க. இந்த டைம்லலாம் இப்படி பேசவே முடியாது, ரொம்ப இப்போதைக்கு அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்னு வச்சுக்கோங்களேன்.
வாரம் 3 ரூபாய்க்கு சின்ன பையனா அந்த
அணு போய் பையனாட்டம் இந்த பையனாட்டம் இந்த பையனாட்டன்னாருங்க. யாரா இங்கே பையன் நிற்கிறாங்கன்னு பார்த்தா அணு தான் சொல்லிக்கிறாரு.
மாடு வச்சிருக்கேன்.
ஏனுங்க இது பையன் இல்லைங்க புள்ள அப்படின்னுங்க.
மாட்டு வண்டி இங்க வருவீங்களா? குன்னத்தூர் வருவீங்க?
நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அரைக்கால் தான் வச்சுருக்கோம் ஒரு வியாபாரம் பண்ணுறது. இந்த மாதிரி உள்ளதான் நான் சொல்றது பையன் தான் சொல்லுவேன்.
பையன் இல்ல புள்ள.
பிள்ளைகளை வந்து பையன் சொல்லுவேன், அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணலாம். அந்த மாதிரி அப்புறம் தான் இந்த சந்தைக்கு வந்துருக்கிறேன்.
அதான்.
வந்து அரிசி வியாபாரம் கொஞ்சம் பிஸியாக இருந்தங்காட்டி போயிட்டேன்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அங்கே போய் ஒரு 2 லட்சம் லாக் ஆச்சு. அப்புறம் ஒன்றும் முடியாது, வீணாக போச்சு.
எல்லாம் வீணா போச்சு.
மறுபடியும் வசூலே பண்ண முடியல. போச்சு போ எல்லாருக்கும்.
அவங்கவுங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க தான் ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நானும் எத்தனை தடவை சந்தைக்கு போகிறேன். சக்கரவள்ளி கிழங்குன்னு ஒரு நாள் கூட வாங்கினது இல்லைங்க. பெரிய பாப்பா தான் அம்மா சக்கரவள்ளி கிழங்கு வேணுமா அப்படின்னு நான் சொன்னாலுங்க. அவளுக்கு உசுருங்க. எங்கள் அந்த அந்த காலத்து ஐட்டம்லாம் எங்கள் அப்பா வரும்போது பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, ஆரஞ்சு, தர்பூசணி இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவார். அது நொங்கு, அந்தந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே வாங்கிட்டு வருவார். ஆனால் அப்பா என்னென்ன வாங்கிட்டு வராரோ அது எல்லாமே ரக்ஷாக்கு பிடிக்கும். அணுவுக்கு அந்தளவுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரில, அந்தளவுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரக்ஷா வந்து அதெல்லாம் பலாப்பழம், நொங்கு இந்த மாதிரிலாம் சாப்பிடுவா. இப்போதைக்கு அதெல்லாம் வாங்குறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா இருக்க வரைக்கும் அப்பா வாங்கிட்டு வந்துடுவார். என்னென்ன சீசன் இருக்கோ வாழைப்பழம் வாங்கிட்டு வருவார், நொங்கு வாங்கிட்டு வருவார், அந்த மாதிரி. இப்போ அதெல்லாம் அவள் மிஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் இவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது, தக்காளிக்கு பக்கத்தில். ஆனால் கத்திரிக்காய் வாங்கவே இல்லைங்க, மறந்துட்டேன். மறக்கலை, நல்லா இல்லை. இந்த கத்திரிக்காய் பார்க்குறக்கு இந்த இடத்துல வாங்குறதுக்கு மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடையில் கேரட்டும் பீன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அதனால் கேரட்டும் பீன்ஸும் வாங்கிட்டு மக்காச்சோளம் வேணுனாங்க. மக்காச்சோளம் வாங்கியாச்சு. வேவிச்சது வேண்டாமா, வீட்டில் போய் வேவிச்சுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அப்படியே கத்திரிக்காய் தேடி போனோம். அது உள்ளே போகணுங்காட்டி உள்ளே போகலேன்னு வச்சுக்கோங்களேன். இவர் பார்த்தா எத்தனை பேர் எப்படி சும்மா இருந்துட்டு எத்தனையோ என்னென்னவோ பண்ணிகிட்ருக்குறோம். அவர் ஒரு கை வரதில்லையாட்டிருக்குதுங்க. நான் அவர் இன்றைக்கி தான் பார்க்குறேன். வெந்தயக்கீரை இருந்துச்சு, வெந்தயக்கீரை எடுத்துட்டேன்.
எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்க வாழ்க்கையில். எத்தனையோ பேர் கை கால் எல்லாம் நல்லா இருக்கவே எந்த வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துட்டே சாப்பிட்டு எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கை கால், அதாவது கை கால் வராமையே இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு உழைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் இவர் சொன்ன கணக்குமே எனக்கு இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது தான் புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் புரியல. 3 கட்டு 60 ரூபாய்ங்களாமா, ஆனால் 50 ரூபாய்க்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. 50 ரூபாய்க்கு வெந்தயக்கீரை எடுத்துட்டேன். மறுபடியும் 20 ரூபா கேட்டாங்க. எதுக்குடா மறுபடியும் கேட்குறாங்க அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது அவர் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு பேர் கேட்டார், அவருக்கு சொல்ல தெரிலன்னொன்னே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாருங்க. அனுஸ்ரீன்னு சொன்னால் அவருக்கு நீ என்ன காதில் விழுந்ததுன்னு தெரில, எல்லாம் நடிகை பேராகவே வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாருங்க. அனுஸ்ரீங்கிறது எந்த நடிகை பேருங்க? பாப்பா சொன்னது அவருக்கு புரியலேன்னு நினைக்கிறேன். அம்மா எப்படிம்மா தூக்கிட்டு வர்ற இத்தனையும் சேர்ந்து, டெய்லி எப்படிம்மா வர்ற அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன் பாப்பா. காளான் வாங்கலான்னா காளான் 20 ரூபாய்ங்களாமா, ஆனால் நைட்டு மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. 3 பேர் இருந்துமே 3 பேர்த்தினால எதுவுமே பிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. பாப்பானாலே தூக்க முடியலைங்க. அந்த மரத்தில் எத்தனை தான் குருவின்ட்டு இருக்கிறீங்க சாமி. அது ஒரு ஆலமரம் தான் நினைக்கலாம், அத்தனையிலையும் கிளையிலெல்லாம் குருவி தான் இருக்குது. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறக்கே, சத்தமும் அவ்வளோ சூப்பராக. அப்படியே சந்தையில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. 5 மணிக்கு தான் போன மாதிரி இருந்தது, 6:30 மணி ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்க 2 பேருமே என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. போனால் இப்படி போய் இப்படி வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ நேரம் ஆயிடுதுங்க. எப்போ புது சந்தை பார்ப்பனும் தெரியல. அந்த கடையிலலாம் போடுறத அது அந்தளவுக்கு வியாபாரம் ஆகாதுன்னு அவர் சொல்கிறாரு. நீ என்ன ஏதுன்னு தெரியலீங்க. வந்தாச்சு. நான் என்னமோ புது கடையில் வைப்பாங்கன்னு நினச்சேங்க. ஆனால் புது கடையில் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஓப்பன் பண்ணாலும் சரி என்ன பண்ணுவாங்களாமா, கொஞ்ச நாளில் திரும்பி வந்துடுவாங்க. அதாவது அங்கே ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், வேறு பக்கம் கம்மியாக இருக்குதுன்னு நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ என்ன எப்படின்னு தெரியல. நான் இன்றைக்கி அங்கே தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அங்கே ஓப்பன் பண்ணல.